தெருவிளக்கு இருக்கிறது, கரண்ட் கம்பம் இருக்கிறது. அங்க தெருவிளக்கு, அந்த மின்சாரத்தை யார் முதல் முதல்ல கொண்டு வந்தது தெரியுங்களா உங்களுக்கு? மின்சாரம் என்பது எங்க அப்பா சொல்லுவார், தமிழ் சிமிழ் விளக்குல நம்ம எல்லாம் ஒரு காலத்துல நாங்க படிச்சுன்னு இருந்தோம். அதுக்கப்புறம் தெருல விளக்கு வந்தது, அந்த தெரு விளக்குல நாங்கெல்லாம் படிச்சுன்னு இருந்தோம்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் நீ வீட்டுக்குள்ளேயே கரண்ட் வந்துச்சு அப்படின்லாம் படிச்சுன்னு இருந்தார். இதோட நான் சேர்த்து ஒரு துணை தகவலையும் சொல்றேன். நம்முடைய ராணிப்பேட்டை மாவட்டம் என்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தான் வேலூர் மாவட்டத்திலிருந்து பிரிந்த மாவட்டம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தது யார் தெரியுங்களா? பீகார் மாநிலத்தை சார்ந்த தர்மேந்திர பிரதாப் யாதவ். அந்த தர்மேந்திர பிரதாப் யாதவ் தமிழ்நாட்டிலேயே முதல் நகராட்சியான நம்முடைய வாலாஜா நகராட்சியில் வந்து ஒரு ஜமபந்தி கூட்டத்துக்கு பங்கேற்க வருகிறார். அப்போது கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, நிகழ்ச்சியில் மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று உணர்ச்சி வசப்பட்டு துள்ளி குதித்தார். என்ன என்று மக்கள் எல்லாம் கேட்டபோது தர்மேந்திர பிரதாப் யாதவ் சொன்னார், என்னுடைய பீகார் மாநிலத்தில் நான் பிறந்து வளர்ந்த என் சொந்த ஊரில் மின்சாரம் வந்துவிட்டது, அதை இப்போதுதான் நான் தொலைபேசியில பார்த்தேன், செய்தி ஊடகத்துல பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். நான் சொல்ல வருகிற செய்தி என்ன தெரியும்னா, ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரே உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கின்ற பீகார் மாநிலத்தில் அந்த கிராமத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் மின்சாரமே வந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை கிராமங்களுக்கும் மின்சார வசதியை ஏற்படுத்தி தந்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம். அந்த தலைவருக்கு தான் நம்ம இன்றைக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.